வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரே ஒரு வீடியோ ஒட்டுமொத்தமான அதிமுகவுமே அழிந்தது, அழிய போகிறது. மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதை பற்றிய ஒரு காணொளியாக இது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலின் முடிவுகள் அப்படின்றது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறதுன்றது எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்ததில் தேர்தல் முடிவுகள் மிகச் சிறப்பாக அதிமுகவை வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விதமான ப்ராப்ளம்ஸை நோக்கிய நகர்வு எடுத்திருந்த ஒரு சூழ்நிலையிலே ஒரே ஒரு வீடியோ ஒட்டுமொத்தமான அதிமுகவுமே க்ளோஸ் ஆனது. எடப்பாடி காலில் விழுந்த அந்த ஒரு வீடியோ தான் பரபரப்புக்கு உள்ளான ஒரு விஷயமாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒரே வீடியோ ஒட்டுமொத்தமான அதிமுகவுமே அழிய வேண்டிய ஒரு தருணத்தை நோக்கிய நகர்வை எடுத்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கு நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஒரே ஒரு வீடியோ அதிமுக அனைத்துமே அழிவதற்கான ஒரு காரணமாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒரே ஒரு வீடியோ ஒட்டுமொத்தமான அதிமுகவுமே கிட்டத்தட்ட அழிய வேண்டிய சூழலை நோக்கிய நகர்வையே எடுத்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்ம கூறிவிடலாம் நண்பர்களே. ஸோ நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வீடியோவால் ஒட்டுமொத்தமான அதிமுகமே அழிவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒரே ஒரு வீடியோ ஒட்டுமொத்தமான அதிமுகவுமே அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுடைய முடிவுகளின் திருப்பமாக என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகிறது அப்படின்றதையுமே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நண்பர்களே. ஸோ 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலின் முடிவுகள் அனைத்திலும் திருப்பம் வாய்ந்ததாக பெரும் பெரும் திருப்பமாக இருக்குமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் புதிய புதிய காணொளிகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதை பற்றியுமே நம்ம நிறைய டிஸ்கஷன் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அதிமுக அழியுமா அழியாதா என்பதை எல்லாமே காலத்தின் கையில் இருக்கிறது.